ஓம் சாய்ராம். சமர்த்த சத்குரு சாய்நாத மகாராஜர் கிருப்பையினால் இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நாம் அனைவரும் பருகி கொண்டிருக்கிறோம். நமக்கு சமர்த்த சத்குருவுடைய கிருப்பை பரிபூர்ணமாக இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சத்சங்கம் செய்யக்கூடிய விஷயங்களை நமக்கு காதில் வாங்கிக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்கும். அதற்கு உறுதுணையாக இருக்கும் கோபுரம் டிவிக்கு நம்ம எல்லோருமே நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். Gopuram TV நேயர்கள் அனைவரும் இதற்கு கொடுக்குற ஆதரவிற்கும் நான் இந்த சமயத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. சுவாமி சமர்த்தர் அவருடைய லீலாமிர்தத்தில் அவரை தேடி வந்து சரணடைந்து அவர்கிட்ட கெஞ்சி கதறுகின்ற எல்லா பக்தர்களுக்கும் அவர்களுடைய தேவைகளை பார்த்து சரி பண்ணுறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி சமர்த்தர் என்ன பண்ணுறார், ஜோஷியோட வீட்டில் உட்காந்துட்டுருக்கார். அவருடைய நெருங்கிய பரிவாரங்களுடன் பாபா சபனீஸ், பாபா யாதவ், சுந்தராபாய், கோபால் பட் அப்படின்னு அவருக்கு நெருங்கிய பக்தர்களோடு உட்காந்துட்டுருக்கார். அந்த நேரத்தில் ஒரு பிராமண பெண் வந்து சுந்தராபாய் பக்கத்தில் உட்காந்துக்கிறா. கூடவே ஒரு பையன் வந்து உட்காந்துருக்கா. உட்காந்தோன்னா சுவாமியை பார்த்து, சுவாமி ரெண்டு கையும் கூப்பி தயவு செஞ்சு இந்த குழந்தைக்கு கண் பார்வை கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பையனை காமிக்கிறார். அந்த பையன் வந்து ரெண்டு கண்ணும் தெரியாமல் குருடனாக உட்காந்துருக்கார். உட்காந்துருக்கும்போது சுவாமி உடனே பார்த்துட்டு அவளுடைய பக்தியையும் வினயத்தையும் பார்த்துட்டு அவள்கிட்ட சொல்கிறார், இப்போது என்னை தேடி 5 பிசாசு வரப்போகுது, அது வந்ததுக்கப்புறம் அவனுக்கு கண் பார்வை கிடைக்கும் அப்படின்றார். அவர் என்ன சொல்கிறாருன்னு இவாளுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. அவர் சொல்லி முடித்த உடனே ஒரு 5 வைஷ்ணவர்கள் வராங்க. தலையில் துணியை கட்டிண்டு நேராக வந்து ஒரு குருவை பார்க்குறோம், அதுவும் ஒரு பரபிரம்ம ஸ்வரூபத்தை பார்க்குறோங்கிற ஒரு அந்த ஒரு எண்ணம் கூட இல்லாமல் நேராக வந்து அங்கே வந்து சபையில் உட்காந்துடுறாங்க. யாருமே போய் அவருக்கு நமஸ்காரம்லாம் பண்ணல. உட்காந்துட்டு அவங்களுக்குள்ள கன்னடத்துலேயும் சமஸ்கிருதத்துலேயும் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு வேறு யாருக்குமே புரியல. ஆனால் ஏதோ சீரியஸாக ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே இன்னொரு ஆச்சாரியர் ஒருத்தர், அவர் ஒரு 7-8 வைஷ்ணவர்களோடு வரார். வந்து நேராக போய் சுவாமியை நமஸ்காரம் பண்ணி சுவாமிக்கு எல்லா மரியாதைகளும் பண்ணிவிட்டு அவளும் வந்து உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டவுடனே சுவாமி உடனே இந்த குருட்டாக இருக்கக்கூடிய அந்த பையனை பார்த்து, கண் பார்வை இல்லாத பையனை பார்த்து, இப்போது இவாளுக்கெல்லாம் நீயே பதில் சொல்லு அப்படின்றார். அப்போ அந்த பையனுக்கு ஏற்கனவே கண்ணு தெரியல, ரெண்டாவது இவ பேசுகிற பாஷைகளே புரியல. இவ கன்னடத்துலேயும் சமஸ்கிருதத்துலேயும் ஏதோ பேசிகிட்டு இருக்கா. அவர் ரொம்ப வினயத்தோடு அந்த பையன் சொல்கிறான், சுவாமி இவங்க பேசுகிற பாஷையும் எனக்கு ஒன்றும் புரியல, ரெண்டு கண்ணும் வேறு தெரியல, நான் எப்படி சுவாமி இவங்களுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறான். கேட்ட உடனே சுவாமி என்ன பண்ணுறார், தன்னுடைய கழுத்தில் இருக்கிற ஒரு மாலையை எடுத்து அந்த பையன் கழுத்தில் போட்டுட்டு பக்கத்துலேருந்து ஒரு நல்ல சாமந்தி பூவை எடுத்து அவனோட ரெண்டு கண்ணுலையும் அப்படி வைக்கிறார், ஆசீர்வாதம் பண்ணுறார். பண்ணின உடனே அவனுக்கு ரெண்டு கண்ணும் பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிச்சிடுது. அதோடு இல்லாமல் அந்த பையன் கடகட கடகடன்னு சமஸ்கிருதத்தில் வேதங்களை சொல்லி ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறான். அவன் அந்த வேதங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்கிற அந்த ஸ்பீடு, அந்த கனம், அதெல்லாம் பார்த்தோன்னே இந்த 5 பேரும் அப்படியே ஆடி போய்ட்றான். இந்த 5 பேரும் ஆடி போய் உடனே அப்போ தான் சுவாமியை நமஸ்காரம் பண்ணுங்கிற அந்த ஒரு அறிவே அவளுக்கு வந்து உடனே சுவாமியுடைய பாதத்தில் விழுந்து, இவர் சாதாரண புருஷர் இல்லை, நம்ம இவரை பற்றி தப்பாக நினச்சின்னு வந்து இவரை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் இவர் உண்மையிலேயே மிகப்பெரிய அவதாரம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறார். சுவாமி, உங்களுடைய லீலா வினோதங்கள் தெரியாமல், உங்களுடைய இது என்னன்னு தெரியாமல் நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டோம், தயவு செஞ்சு நீங்கள் எங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறதோடு இல்லாமல் வேதங்கள்லேயே சொல்லியிருக்கு, யார் ஒருத்தன் தன்னுடைய தவறை தெரிந்து மன்னிப்பு கேட்குறானோ அவன் நிச்சயமாக மன்னிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ அவருக்கு சொல்கிறார், சுவாமிக்கு சொல்கிறா வேதங்களில் என்ன சொல்லியிருக்குன்னு. அப்போ தான் சுவாமி உடனே கொஞ்சம் கடுப்பாகி, என்ன சோதனை பண்ணுறதுக்கு வந்தீங்களாடா நீங்கள், நான் யார் வீட்டில் சாப்பிட்டா உங்களுக்கு என்னடா, உங்களுடைய பூர்வீகம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? அதை கேட்டோன்னா அந்த வைஷ்ணவருக்கு அந்த காலத்தில் சபையில் இந்த மாதிரி 4 பேருக்கு நடுவில் அவருடைய பிறப்பின் ரகசியத்தை சொன்னோன்னே அப்படியே ஆடி போயிட்டார். ஆடி போய் கண்ணில் தண்ணீர் அப்படியே வழிஞ்சுட்டு இருக்கு, தார தாரையாக வழியிறது, அப்படியே சுவாமியோட பாதத்தில் வழிஞ்சது. அப்போ புரிஞ்சுக்கிறார் அவர், சுவாமி நான் பெரிய மகா பெரிய பாவம் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கேன், ஏதோ பூர்வ ஜென்மத்தில் பண்ணின ஏதாவது ஒரு நற்கர்மத்தினால தான் உங்களுடைய தரிசனமே எனக்கு கிடச்சிருக்கு, இவ்வளோ பெரிய பாதகம் நான் பண்ணினேங்கிறது எனக்கு இப்போ உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது. நான் அந்த பண்டரிநாத் வீட்டில் ஏதோ ஒரு விருந்துக்கு போயிருக்கிறப்போ அவங்கெல்லாம் பேசியிருக்கிறத கேட்டுட்டு உங்களை பற்றி ஏதோ கொஞ்சம் அவதூறாக தெரிஞ்சுட்டு நாங்கள் வந்து உங்களை அவமானப்படுத்தணும்னு தான் வந்தோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி எங்களுடைய பூர்வீகம் தெரிஞ்சு எங்களுக்கு இதை புரிய வச்சுருக்கீங்க, தயவு செஞ்சு நான் உங்கள்கிட்ட சரணாகதி அடையிறேன், இனிமேல் நீங்கள் தான் எனக்கு கதி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், என்னை இந்த பாவத்திலேருந்து எப்படியாவது வெளியில் கொண்டு வாங்கன்னு சொல்லி கெஞ்சி அழறாங்க. அழும்போது நம்ம சுவாமி கருணாமூர்த்தி வெளியில் தான் கோபமாக பொய் கோபம்னு சொல்கிற மாதிரி வெளியில் கோச்சிக்கிற மாதிரி காமிப்பார். அவருக்கு தெரியாதா யார் வரா எதுக்கு வராங்க எல்லாம் தெரியும். அதே மாதிரி 2 பேரை கனெக்ட் பண்ணுறாரு பாருங்க. கண் இல்லாமல் ஒரு பக்தர் வந்திருக்கார், சின்ன பையன், ரொம்ப வினயமாக அவன் வந்திருக்கான். அவனுக்கு கண் பார்வை வேணும். இன்னொருத்தர் அகங்காரத்தோடு வந்திருக்கா, அவளுக்கு அகங்காரத்தை ஹீனம் பண்ணணும். அவளை அகம்பாவத்தை ஹீனம் பண்ணி அவளுடைய கர்மாக்களில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை சரி பண்ணணும். இது ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி சுவாமி என்ன பண்ணியிருக்கார், அந்த பையனுக்கு கண் வர வச்சதோடு இல்லாமல் அந்த சின்ன பையன் மூலமாக அவ்வளோ வேதங்களையும் சமஸ்கிருதத்தில் ஸ்லோகங்களையும் சொல்ல வச்சுருக்கார். அது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒரு லீலை இல்லையா? அதே மாதிரி இவர் வந்து கதறி அழுத உடனே சுவாமி அவர் மேலே கருணை காமிச்சு, சரி இனிமேல் நீ வந்து எந்த சமயத்திற்கையோ அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி, எந்த மதத்தில் இருக்கியோ அந்த மதத்துக்கு தகுந்த மாதிரி வழிகளை ஒழுங்காக பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி அவனை அட்வைஸ் பண்ணி, நீ போய் கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து உன்னுடைய மதத்துடைய கோட்பாடுகளை ஒழுங்காக கடைப்பிடி, உனக்கு இதிலேருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்கும்னு சொல்லி அவளை ஆசீர்வாதம் பண்ணுறார். உடனே இந்த வைஷ்ணவர்கள்லாம் அப்படியே சாஷ்டாங்கமாக அவருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு சுவாமியோட கிருப்பையோட எப்படியாவது நம்ம வந்து இனிமேல் நன்னாகணுங்கிற ஒரு சங்கல்பத்தோடு போகிறாங்க. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து பரபிரம்மஸ்வரூபமே எடுத்து வந்திருக்கிறவாளை ஆராய்ச்சி பண்ணணுங்கிற மனப்பான்மையில் நம்ம போனோம்னாலே நம்ம பண்ணுற எல்லா விதமான தவறுகளும் பல மடங்காக பெருகி இது மாதிரி அவமானம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதை விட்டுட்டு நம்ம வந்து சுவாமி யார் அப்படிங்கிற ஆராய்ச்சியை விட்டுட்டு நமக்கு சுவாமியுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வினயத்தோட நம்ம போய் சுவாமி நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சு நமக்கு நல்ல வழி காமிப்பாருங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதனால் எந்த இடத்துக்கு போனாலும் எந்த குருவை சந்திக்க போனாலும் இவர் யாருங்கிற ஆராய்ச்சியெல்லாம் நம்ம வச்சுட்டு அந்த மனப்பான்மையோடு நம்ம போகக்கூடாது. ஏன்னு கேட்டால் சிற்றறிவு எப்போவுமே பேரறிவை தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் சிற்றறிவுக்கு உள்ள அந்த வினயம், அந்த ஒரு இது தேவை நமக்கு. அப்படி இருந்து நம்ம சுவாமிகிட்ட போனால் தான் சுவாமியை நம்ம என்னென்னா புரிஞ்சிக்க முடியும். போகும்போதே சந்தேகத்தோடு போனோம்னா அவள் ஈஸியாக நம்மளை கண்டுபிடிச்சிருவா. அதோடு இல்லாமல் நம்மளுடைய பூர்வீகங்கள்லாம் அவள் வெளியில் இழுத்து விட்டான்னா நம்மளால் தாங்காது. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் சொல்லுவார், நீ வந்து நல்ல வேஷம் போட்டுன்னு எல்லா இடத்துக்கும் போகலாம், ஆனால் உன்னுடைய கணக்கு ஃபுல்லாக என்கிட்ட இருக்குது அப்படின்னுவார். அது மாதிரி நம்ம வேஷங்களோட எப்போவுமே இறைவன்ட்டு போகக்கூடாது. நம்ம இறைவன்ட்டு போகும்போது முழு உண்மையோடு போகணும். வெளியில் இருக்கிற இடங்களில் சில சமயம் நம்ம வந்து வேஷங்கள் போட வேண்டியதாக இருக்கும், சில சமயம் நம்மளை வேறு மாதிரி காமிச்சிக்க வேண்டியதாக இருக்கும். அந்த கடமைகள்லாம் ஒன்லி லௌகீகத்துக்கு வேணால் சரியாக இருக்கலாம். அது கூட நம்ம உண்மையாக இருந்தோம்னா, உண்மையாகவே நடந்துட்டோம்னா நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டாம்.
எதையாவது நம்ம மறைக்கணும்னு நினச்சோம்னா, நம்ம எதை மறைக்கணும்னு நினைக்கிறோமோ அது 1க்கு 100 வெளியில் வரும்போது அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்காது. அதனால் இந்த சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் இதை ரொம்ப கிளியராக புரிஞ்சுட்டு எல்லோருமே இறைவன்கிட்ட போகும்போது நம்மளுடைய எல்லா விதமான அவதார விசேஷங்களையும் சுருக்கிண்டு அவர்கிட்ட போய் ரொம்ப பக்தி மயத்தோட சரணாகதி அடையும் போது சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதனால் ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. சுவாமியுடைய லீலாமிர்தத்தை நம்ம அடுத்த எபிசோட்லேயே தொடரலாம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.